காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர். கடந்த நாளெல்லாம் கிருபையாய் பாதுகாத்து இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசுவா புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோசுவாவின் இடத்திலே காலேப் வந்து மோசே தனக்கு சொன்ன வார்த்தையை தெரிவிக்கிறான். மோசே நாட்களிலே காலேபுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் இது. என்ன? நீ உன் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினாலே நீ கால் மிதிக்கிற தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாயிருக்கும் என்று மோசேயை கொண்டு கர்த்தர் காலேபோடு பேசினார். இப்பொழுது அந்த வார்த்தைகளை எடுத்து யோசுவாவின் இடத்துல காலேப் சொல்லுகிறான். அதாவது சுதந்திரிக்கும்படியான வேளை இப்பொழுது வந்திருக்கிறது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் எப்படி அவரை பின்பற்றுகிறோமோ அதனுடைய பலனை நம்முடைய அடுத்த தலைமுறையினர் அனுபவிப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தேவனாகிய கர்த்தரை காலேப் உத்தமமாய் பின்பற்றினதின் நிமித்தமாக அவன் தலைமுறையினருக்கு அந்த ஆசீர்வாதம் போய் சேர்ந்தது. அவனுக்கும் சேர்ந்தது, அவன் தலைமுறையினருக்கும் அந்த ஆசீர்வாதம் போய் சேர்ந்தது. வேதத்தில் இப்படி அநேகரை நம்மால் பார்க்க முடியும். ஆபிரகாம் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினவன், கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடந்தவன். அது நிமித்தம் கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார், தலைமுறைகளை ஆசீர்வதித்தார். தாவீது அவருடைய இதயத்துக்கு ஏற்றவனாயிருந்தவன். அது நிமித்தம் தலைமுறையினருக்கு தேவன் கிருபை பாராட்டினார். அவருடைய சிங்காசனத்தில் அவனுடைய அடுத்த தலைமுறையினர் இருக்கும்படிக்கு தேவன் அனுகிரகம் செய்தார்.
என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமா? தேவனை நாம் உத்தமமாய் பின்பற்றுவது. நாம் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றும் போது அதனுடைய நன்மையை, அதனுடைய மேன்மையை நம்முடைய அடுத்த தலைமுறையினர் நிச்சயமாக சுதந்தரிப்பார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். விசேஷமாய் அருமையான பெற்றோரே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க உங்க பிள்ளைகளை நேசிக்கிறீங்களா? உங்க அடுத்த தலைமுறையினர் நன்மையாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுங்கள். அவர் ஒன்றை மறந்து விடுவதற்கு அநீதி உள்ளவர் அல்ல. அவர் மனதில் வைத்து தலைமுறையினரை ஆசீர்வதிக்கிறவர். அன்று காலேப் சுதந்தரித்தது போல அவன் மாத்திரமல்ல, அவன் சந்ததியாருக்கும் அந்த நன்மை கிடைக்கப்பெற்றது போல நாம் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுவோம். நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். நம்முடைய அடுத்த தலைமுறையினரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் நம்மை நம் பிள்ளைகளை பார்க்கிறவர்கள் இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லத்தக்கதாய் நம்முடைய வாழ்க்கை இருப்பதாக. உத்தமமாய் பின்பற்றுவோம். பின்னோக்காமல் பின்வாங்காமல் அவரையே பின்பற்றுவோம். ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குகிறவரே, காலேபை போல நாங்கள் உம்மை உத்தமமாய் பின்பற்றி எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்படிப்பட்ட நன்மைகளை சேர்த்து வைக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தர் ஆசீர்வதியும், எங்களை நேர்வழியாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.